Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சாதம், சப்பாத்தி, பூரி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையான ஒரு டிஃப்ரெண்ட்டான சைட் டிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது நம்ம எப்பயும் செய்கிற சட்னி குருமாலேருந்து ரொம்ப வித்தியாசமாக, அதே மாதிரி சாம்பார் புளிக்குழம்புன்னு இல்லாமல் சாதத்தோட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இந்த மிளகா மேல் தோல் சுருங்கி நல்லா வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த மிளகா வதக்கிட்டு இருக்கும்போதே இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ண ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை சேர்த்துக்கலாம். இந்த மல்லி இலையும் இந்த மிளகாயும் சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே வதக்கி எடுத்துக்கலாம். மல்லி பாதி வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சேர்த்துனா மல்லி, கருவேப்பிலை, மிளகாயில் நல்லா வதங்கி வந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துன பச்சை மிளகாய் மேல் தோல் சுருங்கி மல்லியும் கருவேப்பிலை நல்லா வதங்கி வந்திருக்கு. இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே பேனில் ஒரு நாலு நாட்டு தக்காளி எடுத்து இந்த மாதிரி ரேண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணுங்க. தக்காளி இருக்கிறதே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா கொலைய வதங்கி வரணும். தக்காளி வதங்குறதுக்காக இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூட ஒரு சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. தக்காளியோட புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் புளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா புளிப்பாக இருந்தால் புளி சேர்க்கிறத ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த தக்காளி புளி எல்லாம் நல்லா மசிய வெந்து வரட்டும். இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா கொலைய வதங்கி வந்திருக்கு. அதாவது தக்காளி இருக்கிறதே தெரியாமல் இந்த அளவுக்கு நல்லா கொலைய வதக்கி எடுத்துக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் அதில் இருக்கிற தண்ணியில் நல்லா இஞ்சிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டு எடுத்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருந்த கருவேப்பிலை, மல்லி, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு எட்டுலேருந்து பத்து பல்லு பூண்டு அப்படி தோலோடு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தோல் நீக்கியும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் கொரகொரன்னு பொடிச்சு எடுத்துக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. நல்லா கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொரகொரன்னு பொடிச்சு எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி ஆற வச்சுருந்த தக்காளியும் புளியும் சேர்த்துக்கலாங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தக்காளியிலேருந்து வர தண்ணியே போதுமானதாக இருக்கும். சேர்த்துட்டு இதையும் பல்ஸ் மோடில் ரெண்டுலேருந்து மூணு டைம் நல்லா அடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட வேண்டாங்க. லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்தது இது ஒரு பவுலில் மாற்றிட்டு இது கூட நல்ல ஒரு கப் அளவுக்கு கெட்டியான தயிர், தயிர் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் நல்லா அப்படியே பீட் பண்ணி க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துனா அந்த தக்காளிக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்தனா போதுமானதாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்து உப்பு காரெல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டி ஒன்று வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறாங்க. நீங்கள் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக கடலெண்ணையும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து சேர்த்துருக்குறாங்க. அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலையும் ஒரே ஒரு வரமிளகாய் ரெண்டாக கிள்ளி சேர்த்துருக்குறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு அந்த டைமில் டேஸ்ட் பண்ணுறப்ப காரம் பத்தலைன்னா நீங்கள் இந்த இடத்துல வரமிளகா கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இந்த தாளிப்பை நம்ம இந்த பச்சடியில் சேர்த்துடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான தக்காளி தயிர் பச்சடி ரெடி. இது நீங்கள் சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். சாதத்தோட இது கூட ஒரு வடகமோ அப்புறமா வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம எப்பயும் சாப்பிட்ற சாம்பார் புளிக்குழம்புலேருந்து ஒரு நாள் வித்தியாசமாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான தக்காளி தயிர் பச்சடி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.